Hi friends, welcome to my channel. Devi பாகம் 3. கடிதத்தை படிக்கையில் தேவியின் முகம் சிவந்தது. என்ன திமிர் என்று சீறுமுன் செந்தூரு உற்சாகத்துடன் குதித்தாள். அக்கா அக்கா, 500 ரூபாயா? அப்படியானால் நீ பெரிய பணக்காரி ஆகிவிட்டாய் இல்லையா? அந்த ஆள் நல்லவர்தான் அக்கா, 500 ரூபாய் கொடுத்து விட்டாரே என்றாள் மகிழ்ச்சியுடன். தேவி அவளை இரக்கமாக பார்த்தாள். 500 ரூபாயில் ஒருவர் பணக்காரராகிவிட முடியுமா? அன்றாட பூவிற்று 20 ரூபாய் சம்பாதிக்கிறவள். அவளுக்கு 500 ரூபாய் பொருத்தம் தான். ஆனால் அதை அலட்சியமாக விட்டெறிந்து எறிந்திருக்கிறானே அந்த அகம்பாவி. அந்த 500 ரூபாயும் குப்பை காகிதமும் அவனுக்கு ஒன்றுதான். எவ்வளவு திமிர் இருந்தால் பணமும் அனுப்பிவிட்டு சேலை வாங்கிக்கொள் என்றும் எழுதுவான். அவள் கந்தலை கட்டினால் என்ன, கிழிச்சலை உடுத்தினால் என்ன? இவன் யார் அதை பற்றி சொல்வதற்கு? சேலையில் வெளியே தெரிந்த கிழிச்சலை ஆத்திரத்துடன் மறைத்தாள் தேவி. அந்த 500 ரூபாயை செந்தூருவிடம் நீட்டினாள். எவனோ கொடுத்தால் நீ வாங்கி வந்து விடுவாயடி. போய் திருப்பி கொடுத்து விடு, ஓடு என்றாள் அழுத்தம் திருத்தமாக. செந்தூரு மிரள விழித்தாள். ஐயையோ, நான் மாட்டேன் அக்கா. இதை கட்டாயம் உன்னிடம் கொடுத்துவிட சொல்லியிருக்கிறார். நீ வாங்கவில்லை என்றால் என்று தெரிந்தால் என்னை கொன்றே விடுவார். நான் வாங்க மாட்டேன், நீயே ஏதாவது செய்து கொள் என்று ஓடப் பார்த்தாள். தேவி அவளை கையெட்டி பிடித்தாள். இந்தாடி என்றாள். அக்கா, அவர் காரில் கிளம்பி போய்விட்டார் அக்கா. சென்னைக்கு போகிறாராம். நான் எப்படி கொடுக்க முடியும்? அதோடு கட்டாயம் பணத்தை உன்னிடம் சேர்த்துவிட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார் அக்கா. என்னை விட்டுவிடு அக்கா என்று மன்றாடினாள் சிறுமி. இந்தா, இந்த பணத்தை தேவியிடம் சேர்க்காவிட்டால் ஏதேனும் செய்வேன் என்று அந்த தினு மிரட்டியிருக்க வேண்டும். அல்லது செந்தூரு ஏன் இப்படி மிரண்டு இருக்க வேண்டும் அக்கா என்று செல்வி அழைத்தாள். என்ன என்று திரும்பும் முன் தேவியின் பிடியிலிருந்து நழுவி ஓட்டம் பிடித்தாள். செந்தூரு எங்கே போய்விடுவாள்? பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று தங்கையிடம் திரும்பினாள் தேவி. அதற்குள் எல்லா மூதேவிகளும் மூலையில் அடைந்து கொண்டால் இருப்பவர்கள் எப்படி சாப்பிடுவது என்று அத்தையம்மாளின் கடுங்குரல் வீடெல்லாம் எதிரொலி கிளம்பியது. அவசர அவசரமாக முகத்தை துடைத்து கொண்டு கிளம்பினாள் செல்வி. உட்காரடி என்று அவளை அதட்டினாள் தேவி. நல்ல மனித பிறவிகள் சட்டியில் இருந்து எடுத்து போட்டு கொண்டு சாப்பிடுவார்கள். மற்றதுகள் எக்கேடும் கெடட்டும் என்று உரக்க மொழிந்தாள். சற்று நேரம் அமைதி நிலவியது. பிறகு ஏதோ பாத்திரங்கள் உருளும் ஓசை கேட்டது. வாடா ரங்கு, சாப்பிடுவோம். மிச்சம் மீதி இருந்தால் சாக்கடையில் போட்டு கொட்டு. பட்டினி கிடந்தால்தான் அந்த பிடாரிகளுக்கு புத்தி வரும் என்றாள் அத்தை. அலட்சியமாக முகத்தை குலுக்கினாள் தேவி. சும்மா படுத்து தூங்கு செல்வி. ஒருவேளை பட்டினியில் நாம் செத்துவிட மாட்டோம். நம் மனமும் செத்துவிடாது தேவி பணிந்து படுத்தாள் செல்வி. தேவி குறுக்கும் நெடுக்கும் நடை போட்டாள். இனி இங்கே இருப்பது ஆபத்து என்பது அவளுக்கு நன்றாக தெரியும். இன்னும் ஒரு தரம் இப்படி நடந்தால் செல்வியின் மனம் முறிந்துவிடும். அது மட்டுமல்ல, அத்தையின் திட்டமும் இப்போது தேவிக்கு நன்றாக விளங்கியது. தன் உதவாக்கரை உறவினனுக்கு செல்வியை கட்டி போட்டுவிட வேண்டும் என்பது அவளது திட்டம். அவள் வீட்டுக்கு ஒரு நிரந்தர வேலைக்காரியும் கிடைப்பாள் அல்லவா? தேவி கொஞ்சம் ஏமாளியாக இருந்திருந்தால் அவள் அவளிடமே முயன்றிருப்பாள். செல்வியின் துணியின்மை அவளுக்கு வாய்ப்பாகி போயிற்று. இப்போது இங்கிருந்து சென்றுவிட வேண்டும். சென்ற பின் என்ன செய்வது என்று பிரச்சனை இல்லை. தேவியின் வகுப்பு தோழி பானுரேகா, அவளுடைய அக்கா சசிரேகா சென்னையில் ஒரு டாக்டர். சிறு பருவத்தில் இருந்தே தேவி செல்வி இருவரிடமும் அவளுக்கு ஒரு தனிப்பற்று உண்டு. இப்போ இங்கே இவர்கள் படும் துன்பம் தாழாமல் சென்னையில் தேவிக்கு ஒரு வேலை தேடி வைத்திருந்தாள். அது பற்றி கடிதமும் எழுதியிருந்தாள். ஆனால் சென்னைக்கு எப்படி போவது? மதுரையிலிருந்து சென்னை வரை செல்ல வேண்டும். கொஞ்ச தூரம் தான், காலெட்டு போட்டு நடந்து சென்று விடலாம் என்பதற்கு சென்னை அருகே இல்லையே. டிக்கெட்டுக்கு பணம்? பணம் தேவிக்கு பளிச்சென்று மூளையில் பொறி தட்டியது. கைக்குள் கசங்கியிருந்த உறையை பார்த்தாள். அதற்குள் இருந்த 500 ரூபாய். அது தேவியும் செல்வியும் சென்னைக்கு கொண்டு சேர்க்குமே. ஆனால் அந்த பணத்தையா பயன்படுத்துவது? எவனோ ஒருவன் முன்பின் அறியாதவன் எவ்வளவு மட்டமாக அவளை எடை போட்டு பணம் அனுப்பியிருக்கிறான். இருந்திருந்து அந்த பணத்தை தொடுவதா? அதை திருப்பி கொடுத்துவிட வேண்டாமா? முட்டாள் மூளையே, கண்டபடி உளறாதே என்று தன் தலையிலே ஒன்று போட்டு கொண்டாள் தேவி. இந்த பணத்தை அனுப்பியவன் இங்கே இல்லை. அப்படியிருக்க அவனிடம் எப்படி பணத்தை திருப்பி கொடுப்பது? அவனும் சென்னையில்தான் போகிறானாம். செந்தூர் சொன்னாலே தேவியும் அங்குதானே செல்ல வேண்டும். அங்கே சென்றதும் முதல் மாத சம்பளத்திலே 500 ரூபாய் எடுத்து அவனிடம் கொடுத்து விடுவது, அவ்வளவுதானே. இப்போது கடவுளாக பார்த்து காட்டிய வழியை கைவிடலாமா? தேவி ஒரு முடிவுக்கு வந்துவிட்ட திருப்பதியுடன் ரூபாய் நோட்டை எடுத்து பார்த்தாள். ஏதோ ஒன்று அவள் மனதில் நெருடியது. இந்த பணத்தால் அவளது வாழ்வே மாறிவிடுமோ என்று தோன்றியது. தனக்குள்ளேயே சிரித்து கொண்டாள். இந்த அடிமை வாழ்வில் இருந்து விடுதலை பெற்று புது வாழ்வு தொடங்கத்தானே இதை பயன்படுத்தப் போகிறாள். பிறகு வாழ்வு மாறுமோ என்று அஞ்சுவதனேன்? அசட்டு மனம். இவ்வளவு நேரம் தமங்கையை பார்த்து கொண்டு இருந்த செல்வி, என்னக்கா, அது சசி அக்காவின் கடிதமா? பணமும் அனுப்பினார்களா என்று வியப்புடன் வினவினாள். தேவியின் பதிலை எதிர்பாராமல் சசி அடிக்கடி கடிதம் எழுதுவாள். ஏனெனில் உறை வாங்கும் அளவு கூட தேவியிடம் அநேகமாக காசு இராது என்பது அவளுக்கு தெரியும். அப்படி எழுதுவதும் கமலி என்ற இன்னொரு சிநேகிதி வீட்டிற்குதான்.
எழுதுவாள். எங்கே அத்தை கையில் கிடைத்தால் அதோகதி ஆயிற்றே. ஆனால் அவ்வளவு அன்பானவளிடம் இருந்து கூட பணம் பெற தேவி சம்மதித்தது இல்லை. எனவேதான் செல்விக்கு வியப்பு ஏற்பட்டது. என்ன பதில் சொல்வது என்பது தேவிக்கு புரியவில்லை. பிறகு மெல்ல, இல்லையடி, இது கமலி வீட்டில் ஏதோ விழாவாம். வெற்றிலை பாக்குடன் வைத்து தந்தார்கள். சசி அக்கா கடிதம் மட்டும் தான் போட்டார்கள் என்றாள். பிறகு உற்சாகத்தை வரவழைத்துக் கொண்டாள். செல்வி, நாம் இங்கிருந்து போய்விடலாம். இங்கே இருப்பது எனக்கு பிடிக்கவே இல்லை. எனக்கும் இங்கே நிரம்பவும் கஷ்டமாக இருக்கிறது அக்கா. ஆனால் இங்கிருந்து எங்கே போவது என்று கேட்டாள் செல்வி. சென்னைக்கு போகலாம். அங்கே சசி அக்கா எனக்கு ஒரு வேலை பார்த்து வைத்திருக்கிறார். சம்பளம் என்ன தெரியுமா? 3000 ரூபாய் என்று. 3000ங்கள், 3000ங்கள். அடேயப்பா, அப்படியானால் நாம் பணக்காரர்களாகி விடுவோம் என்றாள் செல்வி உற்சாகமாக. தேவியின் முகம் சட்டென மாறியது. சற்று முன் செந்தூர் இதையேதான் சொன்னாள். அந்த அகம்பாவக்காரன் அனுப்பிய பணத்தை பார்த்து சொன்னாளே. பிடிவாதமாக அவன் நினைவை அகற்றினாள். வலிய சிரித்தபடி, ஆமாமடி, ஆமாமடி, முகம் கழுவிக்கொள். அடுத்த முதல் ரயிலில் எதுவோ அதில் கிளம்பி விடலாம். சீக்கிரம் என்று தங்கையை துரிதப்படுத்தினாள். திடீரென்று, எங்கேடி கிளம்புகிறீர்கள் என்று பூஜை வேலை கரடி மாதிரி அத்தை உள்ளே நுழைந்தாள். கொஞ்சம் தெம்புடன் எழுந்த செல்வி அப்படியே உட்கார்ந்து விட்டாள். அத்தையாவது அவர்களை அனுப்பி வைப்பதாவது. ஆனால் அந்த மாதிரி அச்சம் எதுவும் தேவிக்கு தோன்றவில்லை. சென்னைக்கு என்று நிமிர்ந்து பார்த்து அழுத்தம் திருத்தமாக பதில் கூறினாள். போவாயடி போவாய். இங்கே இருக்கிறவன் ஏமாந்திருந்தால் சென்னைக்கு மட்டுமா ஓடுவாய்? இன்னும் எத்தனை ஊர் உண்டோ அத்தனை ஊருக்கும் ஓடுவாய். ஓ கொன்னானாம், வாசற்படி தாண்டி காலை வைத்தாயோ அப்புறம் இந்த பக்கம் அண்டவிட மாட்டேன் என்று கர்ஜித்தாள் அத்தை. நிரம்பவும் நல்லதா போயிற்று என்றாள் தேவி சாதாரணமாக. நாங்கள் கிளம்புவதன் நோக்கமே அதுதானே. எது? உங்களை அண்டி இனி வாழக்கூடாது என்பது. அத்தை சற்று விழித்தாள். இதுகள் போக்கிடமாக அற்ற கழுதைகள் தானே, விரட்டி விடுவோம் என்றால் மிரண்டு போவார்கள் என்று நினைத்து பேசினாள் தேவி. அது நல்லது என்றதும் திகைத்து விட்டாள். ஆமாம் அத்தை, எவ்வளவு காலம்தான் உங்களுக்கு பாரமாக தண்டசோறு தின்னும் சனியன்களாக இருந்தாயிற்று. இனியும் உங்களுக்கு சுமையாக இருக்க விருப்பமில்லை. அதனால் இந்த அன்பான வீட்டை விட்டு போகிறோம் என்று லேசான புன்னகையுடன் இனிமையான குரலில் பேசினாள் தேவி. அவள் பேச்சு அத்தைக்கு நன்றாக புரிந்தது.
தான் செய்த கொடுமைகளை குத்தி காட்டுகிறாள் என்று ஆத்திரம் உண்டாயிற்று. பயங்கரமாக இளித்தாள். கதை முடிந்தது. கதை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப், லைக், ஷேர், சப்போர்ட் பண்ணுங்கள். இதே கதையை தொடரும். லைக் பண்ணிக்கோங்க, அப்போ தான் எல்லோருக்கும் இன்ஃபர்மேஷன் போகும். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்துக்கோங்க. பார்த்த எல்லோருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you, thank you for வாட்சிங். இன்னொரு கதையில் சந்திக்கலாம்.